வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சந்திரா வந்து கோயிலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக உன் மாப்பிள்ளை பேரன் யார் என்ன ஏதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? இந்த குடும்பம், அதாவது ராஜா சேதுபதியோட குடும்பத்துக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷனை நடத்தி வைக்கணும்னு ஆசை இருக்குது, சரியா? அவங்க ஏதாவது உன்கிட்ட வந்து பேரன் யாருன்னு சொல்கிறேன் ஃபங்க்ஷனுக்கு வான்னு சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. மாப்பிள்ளை யார்? ராஜா மாப்பிள்ளைன்னு நீ தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குறியே, அவர் நம்ம வீட்டு ஆளா இல்லை அவங்க வீட்டு ஆளா? இதில் என்னடி சந்தேகம்? ஏன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு, நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கும்போது நமக்கு தானே அவர் முதல்ல சொந்தம். கரெக்டாக சொல்லியிருக்க. அப்படி இருந்தால் எதுக்காக நம்ம வீட்டு மாப்பிள்ளைன்னு தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்க தாங்குறியே? உண்மை எதுவும் தெரிஞ்சிக்கும் பட்சத்தில் அவர் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக இவங்க தான் பேரன், நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க இல்லைன்னு சொல்கிற வழியை விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும். நீங்கள் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிங்கன்னா பேரன் யாருங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன்னு மூணாவது மனுஷன் போல், அதாவது பரமேஸ்வரியோட சொந்தக்காரன் போல் பேசிகிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் நியாயமா? நீ ஏன் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன. ஏய், நீ யோசிக்கிறதெல்லாம் பார்த்தா சரியா இருக்குது, அதுக்குன்னு நான் ஒன்னெல்லாம் நம்ப மாட்டேன். நீ சொன்னதுக்காக ஏகப்பட்ட வாட்டி வந்து நான் யோசிச்சு பார்த்துருக்கேன். நிச்சயம் மாப்பிள்ளை வேற யாரோ ஒருத்தரை தான் சொல்லுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அவங்க பேரனே கிடையாது. நீ சும்மா ஏதோ ஒன்றும் சொல்லிக்கிட்டு இருக்காத, உனக்கு உண்மையை புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும். சரி, ஒரு வேளை உன்னோட ராஜா மாப்பிள்ளை தான் பேரன்னு அவரே சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிங்க, நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படி என்ன ஏமாத்தினது அவராக இருந்தால் நான் சும்மா விட மாட்டேன். இந்த பரமேஸ்வரி கூட இருக்கிற எல்லாரையும் நான் உண்டுல்லன்னு ஆக்கிடுவேன். சரிக்கா, உனக்கு தான் உண்மையை சொன்னால் உன் மாப்பிள்ளை வாயாலேயே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சொல்லுவாப்புல, அதுக்கப்புறம் நீ கேட்டு தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. அத்தை, நான் ஏகப்பட்ட வாட்டி வந்து சொல்லி பார்த்துட்டேன், யாருமே இங்கே நம்புற மாதிரியே தெரில. விடுமா, நம்ம அதுக்குன்னு திட்டம் போடாமையா இருக்க முடியும்னு சொன்னோன்னே ஒருத்தவங்களை வந்து கூப்பிடுறாங்க. என்னடா கெடிகாரம் எடுத்துகிட்டு வர சொன்னேனே, எடுத்துகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே 9:20க்கு ஒரு கெடிகாரம், 9:40க்கு ஒரு கெடிகாரங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே ரெண்டு இது வந்து ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு காளியம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. முத்துவேல்கிட்ட பெரிய மாலையாக ரெண்டு வாங்கிட்டு வாங்க. எதுக்கு காளியம்மா? இந்த ஏன் எதுக்குன்னெலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சரி காளியம்மா, நீ சொன்னதை செய்யறதா நமக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் பரமேஸ்வரி அம்மா குடும்பத்தை வந்து காட்டுறாங்க. இந்த வாட்டி என் பேரன் பேத்திங்களோட நான் ஒத்துமையாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, கூட ஏன் மருமக இருக்கிறத நினச்சாதான் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோயிலுக்கு எல்லாரும் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காலையில் வந்து வீட்டு வாசலில் சாமி ரூமில் பானையெல்லாம் கட்டி ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து வராங்க நம்ம ரேவதியிலேருந்து. இது எல்லாம் என்ன பாட்டி, நம்ம வீட்டு பெண் வாரிசுகள் எல்லாம் இது மாதிரி இந்த பானையை தலையில் தூக்கி வச்சுட்டு அப்படியே கோயில் வரைக்கும் போகணுமா, அதுக்கப்புறம் தான் அங்கே ஃபங்க்ஷனையே ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா பாட்டி, ரொம்ப சூப்பர், நாங்கள் எல்லாரும் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல என்னோட மருமக தான் வந்து இதை செய்யணும். ஆனால் அவகிட்ட கேட்க முடியுமா? கேட்டால் அப்புறம் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லுவாள். அதனால பேத்திங்களும் நீங்களும் செய்யலாம், நீங்கள் எல்லாரும் வந்து எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே 4 இது வந்து வச்சுருக்காங்க பானை. அது எல்லாத்தையும் வந்து மஞ்சள் குங்குமம் இது எல்லாம் தடவிட்டு உள்ளுக்குள்ளே மா இலையும் நிறையா வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே அரிசி என்னென்ன வந்து போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா சாமியை வந்து கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு இது நல்லபடியாக எந்த விதமான தடையும் இல்லாமல் நீ தான் ஆத்தா நடத்தி வைக்கணும் எல்லாத்துக்கும், நாங்கள் உன்னை விட்டு தான் போகிறோம், நீ தான் எல்லாரையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இவங்க எல்லாரும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பெரிய மாலையாக 2 வந்து வாங்கிட்டு வராங்க. காளியம்மா இது சரியாக இருக்குமான்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த கெடிகாரத்தை எடுத்து இதில் வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக வைக்கலாம். ஏங்க சரியான மாலையாக தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் பெருசாக, நிச்சயம் இதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பாண்டியம்மா எதுக்கு 2 கடிகாரம், ஒன்று இருந்தால் பத்தாதா? பத்தாது. அந்த ராஜா கார்த்தி என்கிற ராஜா ரொம்ப புத்திசாலித்தனமா சாமியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவான். அவன் ஒன்றுன்னு நினைக்கிற இடத்துல 2 இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்ல. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து தடுத்தாலும் இன்னொரு விஷயத்தில் அவன் கண்டிப்பாக வந்து மாட்டிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அவன் ஒன்று கண்டுபிடிச்சாலும் இன்னொன்று நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக நடந்துச்சுன்னா நம்ம வெற்றி பெற்றுவோம்ல அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் காளியம்மா, இது மாதிரி ஒரு திட்டத்தை நான் எதிரே பார்க்கல. இத்தனை நாளாக எனக்கு என்னமோ என்னடா இது நம்ம என்னடா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்போம்னு நினச்சி யோசித்தேன். ஆனால் இந்த வாட்டி நீ அசத்து அசத்துன்னு அசத்திட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதை நீ என்ன பண்ண போகிற? அதெல்லாம் நான் சொல்கிறேன் பொறுமையாக. கார்த்தியை எடுத்த உடனே நம்ம சுற்று சுத்துன்னு சுத்த விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தி இது சரி வருமா? தேவையில்லாமல் நம்மளே வந்து சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது அவனோட திட்டத்தை எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும், முறியடிக்கணும். அப்போ தான் அதோட வலி வேதனை என்னன்னு அவனுக்கும் தெரியும். ஆனால் இத்தனை வாட்டி நம்ம தோத்திருந்தாலும் இன்னைக்கு மட்டும் ராஜா வெற்றி அடைய முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, என்ன நடக்கும் நினச்சிப்பாரு. ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் ராஜா வந்து தன்னந்தனியாக இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் எப்படி இருந்தாலும் தனியாக தான்ப்பா இருக்க போகிறான். இந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சொன்னான்னு வச்சுக்கியேன், நிச்சயம் சாமுண்டேஸ்வரி அதிரடியான ஒரு முடிவெடுப்பா. வெளியில் போடா அப்படின்னு சொல்லி கண்ணாப்னான்னு திட்டிவிடுவா. முன்னாடியே நம்ம அவனுக்கு இது மாதிரி ஒரு பரிசு தந்துடுறோம். எப்படி இருந்தாலும் உண்மையை சொன்னாலும் அவன் தனியாக தான் இருக்க போகிறான். அதனால் அதுக்கான ஏற்பாடை நம்மளே வந்து செஞ்சு வைக்க போகிறோம் இந்த கெடிகாரம் மூலியமா அப்படின்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. சித்தி சூப்பர் சித்தி, இப்படியெல்லாம் வந்து அவன்கிட்ட வசந்தம் பேசியிருந்தா நம்ம எங்கேயோ போயிருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா அந்த சைடு ஏற்கனவே என்னென்னமோ வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி கிட்டேலேருந்து எல்லாட்டையும். ஆமாம்ப்பா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு சொல்கிறப்ப ராஜா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. விடுங்க பாட்டி வந்து கவனமாக வந்து போயிட்டுருக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, உன் ஃப்ரெண்டு சரவணன் கிட்ட வந்து பேசுப்பா, ஒரு 10-15 பேராவது இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லாட்டி சமாளிக்க முடியாது, நம்ம குடும்பத்தை வந்து அதுக்கப்புறம் பாதுகாக்கிறதே நமக்கு வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம மயில் வாகனம். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நான் அதுக்கு தான் தனியாக ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்லியிருக்கேன்னு ஒரு 30 பேர் வந்து நிற்கிறாங்க. இது எதிரே பார்க்கல. எப்படி இருந்தாலும் காளியம்மா ஆல்ரெடி ஒரு திட்டம் போட்டு ஜெயிக்கணும்னு நினச்சாங்க. கடவுள் நம்ம பக்கம் இருந்ததுனால நம்ம அதில் சமாளிச்சிட்டோம். நான் ஜெயிச்சிட்டோன்னு சொல்ல மாட்டேன், சமாளிச்சிட்டோம். இப்போ அடுத்தது இன்னைக்கு காளியம்மா சும்மா இருக்க மாட்டா. அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு திட்டம் பண்ணி வச்சிருப்பா. எத்தனைலாம் பண்ணி வச்சிருக்காலோன்னு தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஒரு 30 பேராவது களத்தில் வந்து இருக்கணும், நம்ம குடும்பத்தை வந்து பாதுகாக்கணும். இந்த வாட்டி நான் அவங்கள தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுற இடத்துல நம்ம குடும்பத்துக்காக என்னால் ஓட முடியாது. அதனால தான் எல்லாரும் பின்னாடியும் ஒரு 3-4 பேர் வந்து நிற்கணும். அதுவும் அவங்க பக்கத்துலேயே நிற்கணும். யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இவங்க உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க. ஒவ்வொரு ஆளும் 10 பேரை வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போடுவாங்க. சூப்பர்ப்பா, நீ அசத்திட்ட. இருப்பினும் அவங்க நம்ம குடும்பத்தை வேறு ரூபத்தில் வந்து அடிக்க வந்தாங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த வாட்டி காளியம்மா ஒரே பாதையிலையா வந்து யோசிப்பா. நல்லா யோசிச்சுப்பாரு. நம்ம பாட்டி அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போனா சரி, அடுத்தது யார் மேலேயாவது பழி போட்டு இந்த இடத்துலேருந்து நிப்பாட்டணும்னு நினைப்பா. அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா இது மாதிரி காமெடி அதுவும் பண்ணுவாளா? நம்ம செஞ்சுருக்கிறது எல்லாம் நல்ல விஷயந்தான், ஆனால் வேறு ஏதாவது பண்ணுவான் தான் எனக்கு தோணுது. தடுத்து நிப்பாட்டணும்னு மாசா ஏதாவது செஞ்சிட போகிறான்னு சொன்னோன்னே, என்ன சொல்லிங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்னொன்னே அங்கே டுமில் டமால்னு சத்தம்லாம் வந்து கேட்குது. பார்த்துக்கப்பா சத்தம் நல்லாவே வந்து கேட்குது இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப சத்தம் கேட்குது காளியம்மா யோசனையா, சத்தம் கேட்குது காளியம்மா, சத்தம் காளியம்மாங்கிற மாதிரி சொன்னதே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து ஏன் அந்த காளியம்மா கெடிகாரத்தை எடுக்கக்கூடாது, என்னப்பா சொல்கிற கெடிகாரமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆச்சரியமாக வந்து கேட்குறாங்க. இருக்கலாங்க, என்ன வேணால் நடக்கும், நம்ம கவனமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இந்த யோசனை எல்லாத்தையும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே.